வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நேற்று சமாஜ்வாதி congress கூட்டணி அது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது அகில இந்திய ரீதியில். திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சத்யபால் மாலிக் வீட்டில், முன்னாள் காஷ்மீர் ஆளுநர் சத்யபால் மாலிக் அவர்கள் வீட்டில் வந்து சிபிஐ ரெய்டு. அவர் இன்னும் ரகசியத்தை வெளியிடுவேங்கிறாரு. ஏற்கனவே அவர் வந்து பிரதமர் modi யிடம் டெலிஃபோனில் பேசினது, பிரதமர் modi யை நேரடியாக குற்றம் சாட்டினது. அதாவது bjp நியமித்த ஆளுநர் சத்யபால் மாலிக்கே இன்றைக்கி modi யை திட்டுறாரு. உடனே அவர் வீட்டில் எப்பயும் போல் ரைடு, சிபிஐ ரைடு, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ரைடு விட்றாங்களே அப்படின்னு எதையும் சந்திக்க தயார்ன்ட்டார். இந்த பவர் ரூமில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லைன்னு விவசாயிகள் சொல்லிட்டாங்க. 2 நாளில் 3 பேர் இறந்துட்டாங்க. இது பெரிய ஒரு பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருக்கும் போது முதல் கூட்டணி உருவாகிவிட்டது அகிலேஷ் கூட. அடுத்தது யார் அப்படிங்கும்போது பரவலாக பேசப்பட்டது கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை. ஏற்கனவே delhi யில் பிரச்சனை, பஞ்சாபில் பிரச்சனை, ஆனால் வந்து ரெண்டுலேயும் தனியாக நிற்பாங்க, மற்ற ஸ்டேட்லலாம் எப்படிங்கிறத பேசிக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது delhi யில் இப்போது காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் உடன்பாடு ஏற்பட்டதாக தகவல் சொல்லுது. அதாவது delhi யில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த 7 தொகுதிகளில் 4 தொகுதி ஆம் ஆத்மி, 3 தொகுதி congress. இது ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, delhi யில் இன்றைக்கி 7 தொகுதிகள் எம்பி 7மே பிஜேபியோட கையில் இருக்குது. அதனால் இது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, எப்பயுமே ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி சேரும்போது இந்த கூட்டல் கழித்தல் கணக்குகள் இருக்கும். இப்போ பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சி ஆம் ஆத்மி, ரெண்டாவது பெரிய கட்சி congress, மூணாவது தான் அங்கே bjp வருது. இப்போ ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்கே congress பெரிய அளவுக்கு டஃப் கொடுக்கும். ஆனால் delhi யில் அப்படி இல்லை. முதல்ல வந்து பெரிய கட்சி பார்த்தீங்கன்னா, பெரிய கட்சின்னு சொல்ல ஆம் ஆத்மி bjp ரெண்டுமே ஈக்குவல் ஃபைட்டு தான் அங்கே கொடுக்கறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்று சேர்ந்திருப்பது பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஏன்னா ரெண்டு பேரும் போன தடவை இந்த எம்பி எலெக்ஷனில் வந்து congress வாங்கின வாக்குகள் ஆம் ஆத்மி வாங்கின வாக்குகளை சேர்த்திங்கன்னா bjp கிட்டத்தட்ட ஒரு 70-80,000 மார்ஜினில் இன்றைக்கி வந்து ஆம் ஆத்மியோ காங்கிரஸோ ஜெயிக்கும். அதுதான் கள நிலவரம். அதனால் ஒட்டு மொத்தமாக 7 சீட்டு போன தடவை ஜெயிச்சதில் 7 சீட்டும் இழக்கக்கூடிய அபாயம் இன்றைக்கி பிஜேபிக்கு இருப்பது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுனால. ஏற்கனவே delhi அரசியலில் உங்களுக்கு வந்து விவசாயிகள் பிரச்சனையினால விலையேற்றம், அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த காற்று மாசு இதற்கெல்லாம் காரணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதானிக்கு நிறையா நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோபம் மக்கள் அங்கெல்லாம் கொஞ்சம் எஜுகேட்டட் கோபம் இருக்குது. இன்னொன்று பல நலத்திட்டங்கள், இந்த மின்சாரத்துக்கு சப்சிடி கொடுக்குறதாகட்டும், குடிநீர், அப்புறம் நிறைய விஷயங்களில் வந்து இன்றைக்கி வந்து கெஜ்ரிவால் வந்து அந்தளவுக்கு நல்லா பண்ணுறாருங்கிற இமேஜ் இருக்குது. கூட சேர்ந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் 7வது சம்மனை வந்து இடி அனுப்பியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். ஏற்கனவே சஞ்சய் சிங் உள்ளே இருக்கார், மணிஷ் சிசோடியா உள்ளே இருக்கார். இப்படி ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மி மேலே வந்து bjp அடக்குமுறையை ஏவி விட்டிருக்க சூழ்நிலையில் இன்றைக்கி காங்கிரஸோட அவங்க கூட்டணி அப்படிங்கும்போது வெளியில் பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, மனசளவில் சாதாரணமாக ஒரு congress வரணும், bjp போகணும்னு நினைக்கிறவங்க என்னப்பா அது மம்தா பானர்ஜி வெளில போகிறாங்க, நிதிஷ்குமார் வெளில போயிட்டாரு, மம்தா பானர்ஜி அவங்களே தனியாக நிற்கிறேன்ட்டாங்க, ஃபரூக் அப்துல்லா அவரே தனியாக நிற்கிறேன்ட்டாரு, எல்லாம் இந்தியா கூட்டணியே இல்லையே. இந்தியா அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தாலும் இந்தியா கூட்டணி இன்னும் வரவே இல்லைங்க, எல்லாம் உடஞ்சிட்டாங்க. அடிக்கடி பிஜேபியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, modi யை வைத்து நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்ல மாட்டாங்க. இந்திய கூட்டணியே ஒன்றும் இல்லை, இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சு. ஏன்னா இந்தியா கூட்டணி வலுவாக இருந்தால் அவர்களுக்கு சிக்கல்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே ஒரு கால்குலேஷன் தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் கால்குலேஷனில் முன்னணியில் இருக்கக்கூடிய bjp உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் போனால் என்ன பாதிப்பு? அகிலேஷும் காங்கிரஸும் ஒன்றா போனால், அகிலேஷ், congress, சிபிஎம்எல், அதுக்கப்புறம் வந்து சிபிஐ, ஆர்ஜேடி இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தால் என்ன பலம்ங்கிறது பிஜேபிக்கு நல்லா தெரியும். இப்போவே அவங்க கலங்கி போய் தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இந்த கூட்டணி உறுதியானதுனால எத்தனை பேர் இப்போ அந்த பக்கம் அணி மாறுவாங்கன்னு தெரியல. கடைசி நேரத்தில் என்ன நடக்கலாம், எலெக்ஷன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எது வேணால் நடக்கும். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றும் சேராது, ரெண்டு பேரும் ஈகோ பிடிச்சவங்க பாருங்கள், delhi யில் ஆட்களாமா ஒன்று பேசுகிறாங்க காங்கிரஸுக்காரங்க, நாங்களே தனியாக நிற்போம்னாங்க. அப்படி சொன்னதையும் மீறி இன்றைக்கி கூட்டணி உறுதியாக இருக்குன்னா இப்போ என்ன நடக்கும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாபில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணி சேரக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து congress சரியான ஃபோர்ஸில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே தனிச்சு தான் நிற்க போகிறாங்க. இதனால ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸும் சேர்ந்ததுனால என்ன விளைவுகள் ஏற்படும்னா, முதல்ல congress தொண்டனுக்கு பரவாயில்லப்பா, அகிலேஷ் வந்துட்டார், கெஜ்ரிவால் வந்துட்டார், ஏற்கனவே சரத்பவார் இருக்கார், உத்தவ் தாக்கரே இருக்கார், ஸ்டாலின் இருக்கார், வேறு யார் வரணும் நீங்கள் சொல்லுங்கள், தேஜஸ்வி இருக்கார், வேறு யார் வரணும் இந்தியா கூட்டணிக்கு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஓரளவுக்கு வந்துட்டாங்களா? அப்போ நீங்கள் modi, அமித்ஷா இந்த பக்கம் ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா rahulgandhi, Priyanka காந்தி, சோனியா காந்தி, அப்புறம் தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ், சரத்பவார், உத்தவ் தாக்கரே, ஸ்டாலின், இவ்வளவு பேர் நிற்கக்கூடிய இடம். நீங்கள் modi அப்படிங்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு அமித்ஷா வச்சுக்கோங்க, modi அமித்ஷா ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேருக்கு எங்கே பெருசாக ஆதரவு? குஜராத் சொல்லலாம், அடுத்து யோகியை காட்டி நீங்கள் யூபின்னு சொல்லலாம். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதிக்கும் அங்கே ஓட்டு இருக்குது, ஆம் ஆத்மிக்கும் ஓட்டு இருக்குது, குஜராத்லேயும் ஆம் ஆத்மி ஓட்டு இருக்குது. அதனால் ஆம் ஆத்மி கூட சேர்றது மிகப்பெரிய வலிமை. ஏன்னா இவங்க நடத்தின கருத்து கணிப்பு எது, பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் நடத்தின கருத்து கணிப்பிலேயே இந்தியா முழுக்க ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, கெஜ்ரிவாலுங்க. இது வரைக்கும் பெரும்பாலான மக்கள் கெஜ்ரிவால் ஊழல் பண்ணிட்டாரு, பணத்தை கொள்ளடிச்சிட்டான்னு யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் congress ஊழல் கட்சிங்கிறீங்க, இவ்வளவு இவங்க நம்ம ஆம் ஆத்மியை குறை சொல்கிறாங்களே, மணீஷ் சிசோடியா பணத்தை சம்பாரிச்சிட்டாரு, அக்கௌண்ட்டில் வச்சிருக்காரு, இது வரைக்கும் பிஜேபியில் சொல்ல முடியுமா? எல்லாரும் கேட்குற ஒரே விஷயந்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்குறது தான். ஏப்பா மணீஷ் சிசோடியா தூக்கி இவ்வளோ நாள் உள்ளே வச்சிருக்கியே, ஏதாவது ஒரு ஆதாரம், அவர் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் வச்சிருக்காரு, இல்லை ஏன் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, எங்கள் கட்சிக்காரங்க ஏதாவது நடந்ததா, சஞ்சய் சிங்கை தூக்கி உள்ளே வச்சு ஏதாவது நடந்ததா? ஒன்றுமே நடக்காமல் இவ்வளோ நாள் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்கன்னா அது என்ன நியாயம்? அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு ஸ்டேட்டில் வந்துட்டார்.
2 ஸ்டேட்டில் ஏற்கனவே இருக்கார், delhi அப்புறம் பஞ்சாப். அது இல்லாமல் சத்தமே இல்லாமல் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத்தில் 2 சீட் இருக்குது. இந்த இடத்துல கணிசமான கோவா, இங்கெல்லாம் கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் வாக்கு இருக்குது அவருக்கு. ஊழலுக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக இந்தியா முழுக்க இன்றைக்கி அறியப்பட்ட தலைவர்களில் ஒருவர் கெஜ்ரிவால். நீங்கள் வந்து தேஜஸ்வி யாதவ் அறியறது தெரிஞ்ச பீகாரில் மட்டும்தான் தெரியும். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்தியா முழுக்க ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டார். ஏன்னா bjp தானே ஃபேமஸ் பண்ணி விடும். அவங்களுக்கு இடி நோட்டீஸ் அனுப்பி அதை அனுப்பி இதை அனுப்பி, இன்னொன்று delhi யில் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறதுனால இன்னும் பவர் அவர். நிறையா பிரச்சனைகள். இன்னொன்று, முதல் தடவையாக இப்போ மம்தா பானர்ஜி ஒரு கட்சி வச்சுருக்காங்க, மாயாவதி வச்சுருக்காங்க, நம்ம இவர் வேறு சரத்பவார் வச்சுருக்காரு, உத்தவ் தாக்கரே வச்சுருக்காரு, லல்லு வச்சுருக்காரு, எல்லாம் வச்சுருந்தாலும் இன்றைக்கி ஒரு சின்ன யூனியன் பிரதேசத்தில் ஆட்சியை பிடிச்ச கட்சி பஞ்சாபில் போய் முதல் தடவையாக ஆட்சியை பிடிக்குதுன்னா அதனுடைய கட்டமைப்பை நீங்கள் சாதாரண பண்ணிக்கூடாது. அவ்வளோ ஈஸிங்களா? நீங்கள் விஜய் அரசியலுக்கு வருவாரா, ஜெயிப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு இருக்கோம். அவ்வளோ பாப்புலர். நீங்கள் இதில் delhi யில் இருக்க ஒருத்தர் போய் பஞ்சாபில் போய் ஆட்சியை பிடிக்கிறாருன்னா நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க நெட்வொர்க் அவ்வளோ சாதாரண நினைக்காதீங்க, மிகப்பெரிய நெட்வொர்க். bjp பயப்படுறதே இந்த நெட்வொர்க்கு தான். நீங்கள் congress வந்து கட்டமைப்பு சில இடத்துல இல்லை, ஆனால் அந்த ஆம் ஆத்மிங்கிறது கட்டமைப்பு வெகுவாக இருப்பேன். ஏன்னா அந்த bjp எதில் ஃபேமஸ்ஸு, இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் இவங்களும் ஃபேமஸாக இருக்காங்க. நீ அதை அடிக்கடி உதைக்க உதைப்பாங்க. அதனால் bjp ஏதாவது பண்ணால் அதை எழுத்து அடிக்க ஆம் ஆத்மி போதும். congress உக்கு நிறைய இடத்துல ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த இதை பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியாது, சோம்பேறியாக இருப்பாங்க. கெஜ்ரிவால் தரப்பு அப்படி இல்லை, அவங்க இறங்கி பேசுவாங்க. ஒன்று வேணாங்க, கெஜ்ரிவால் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு இடி வந்து பிரச்சனை ஆகிடுச்சு. உடனே என்ன பண்ணார், உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா, எல்லாரும் இந்த ஒவ்வொரு வீட்டுக்காக போய் எங்கள் தொண்டர்கள்லாம் போய் ஒரு லிஸ்ட் எடுப்பாங்களாம். கெஜ்ரிவாலை இந்த மாதிரி bjp அரெஸ்ட் பண்ண போது அவர் அரசின் செயல்பாடுகள் எப்படி, அவர் ஒருவேளை அரெஸ்ட் ஆனால் அவரே முதலமைச்சராக இருக்கலாமா, வேறு யாரை நியமிக்கலாமா அப்படின்னு கருத்து கணிப்புலாம் வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த மக்களும் பெரும்பாலான 90% மக்கள் கெஜ்ரிவால் தான் நல்லவர், அவரை bjp அரெஸ்ட் பண்ணுறதான் ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி உடனே சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு நெட்வொர்க் இருக்கக்கூடிய கட்சி முக்கியமாக என்ன அரெஸ்ட் பண்ணால் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு உட்காந்து விவாதிப்பாங்க. அது பெருசாக நீங்கள் மற்ற கட்சியில் நீங்கள் ஏன்னா இப்போ நிறைய கட்சியில் அதெல்லாம் இல்லை, அது ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க அந்த அரசியல். குறிப்பாக இப்போ congress இல் சசிகாந்தை போட்டு நிறையா பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கெஜ்ரிவால் வந்து congress உக்கு வந்தது மிகப்பெரிய பலம். ஒரு பெரிய பலம்ங்கிறது என்னன்னாங்க, கூட்டணி பலம்னா இப்போவே தயாராகிடணும். நீங்கள் modi சொல்கிறாருல 100 நாள் இருக்குன்னு, ஏன் நம்ம இவ்வளோ தூரம் வேகமாக சரி சரின்னு சொல்கிறோம்னா, நீங்கள் bjp கூட்டணி கட்சியில் அமித்ஷா modi யை தவிர ஒரு பெரிய கட்சி சொல்லுங்கள், நிதிஷ்குமார் சொல்லுவீங்க அந்த ஸ்டேட்டில் மட்டும், அவருக்கே அங்கே மரியாதை இல்லை, அது வேறு விஷயம். நீங்கள் மகாராஷ்டிராவில் யாராவது சொல்லுங்கள், அஜித் பவாரும் ஏக்நாத் ஷிண்டா போனால் கூட்டம் வருமா, சரத் பவாரும் உத்தவ் தாக்கரே போனால் கூட்டம் வருமா, நீங்களே சொல்லுங்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு யாத்திரை போயிட்டு இருக்கும்போதே கூட்டணி முடிவாயிடும். நம்ம அதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ யூபியில் அங்கேயும் கெஜ்ரிவால் ஃபேக்டர் இருக்குது. ஏற்கனவே அகிலேஷ், இப்போ கெஜ்ரிவால், இப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க, இப்போ கூட்டணி முடிவாயிடுச்சா ஒரு இடத்துல மீட்டிங்கு, இன்னும் மத்திய பிரதேச ராஜஸ்தானில் அவர் போக வேண்டியது, அங்கெல்லாம் கெஜ்ரிவாலும் வந்து கலந்துக்கிட்டா, rahulgandhi, Akhilesh, Kejriwal இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டா கூட்டணி, இந்தியா கூட்டணி பிரம்மாண்டமாக இருக்கும். இவங்க சொன்ன உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சுங்கிறதுக்கு உடையிலைங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்கோம்னு அருமையான முடிவு. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்போ அரசியலை ஜெயிக்கிறது தோக்கிறது சகஜங்க. ஆனால் என்னென்னா ஒரு முடி இப்போ மக்கள்கிட்ட வந்து ஒரு எண்ணத்தை விதைக்க முடியாது. என்ன எண்ணம்? அந்த எண்ணத்தை திட்டமிட்டு bjp எலெக்ஷனே தேவையில்லைங்க, bjp ஜெயிச்சிருச்சிங்க. ஏன் 400 சீட்டு, congress ஒன்றுமே இல்லைங்க, மேல் மாடம் தான். இதை modi சொல்கிறாரு, கருத்து கணிப்பு சொல்லுது. அப்போ என்னென்னா ஒரு திட்டமிட்டு modi வளர்றாரு modi வளர்றாருன்னு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, கருத்து கணிப்பு எல்லாத்துலேயுமே modi modi மோடின்னு சொன்னால் மக்கள்கிட்ட ஒருவேளை modi இதை ஜெயிச்சிருவார் பொழுதுப்பா, எங்க ஒன்றுமே பண்ணல எப்படிங்க ஜெயிக்கிறாங்க? இப்போ நம்மளே சொன்னால் சொல்கிறோம், வட இந்தியாவில் ஃபுல்லாக அவங்க தாங்க, இந்திக்கார பெல்ட்டில் அவங்க தான். அப்போ இந்திக்கார பெல்ட்டில் அவங்க இருந்தால் எப்படி இமாச்சல பிரதேசில் congress ஜெயிக்குது? சரி, பஞ்சாபில் எப்படி வந்து ஆம் ஆத்மி ஜெயிக்குது? delhi யில் எப்படி ஆம் ஆத்மி ஜெயிக்குது? யோசனை பாருங்கள். சரி, அப்படியே விடுங்க. மத்திய பிரதேசத்தில் எப்படி congress, மத்திய பிரதேச ராஜஸ்தானில் congress எப்படி இந்த அளவுக்கு 1% தானே. மத்திய பிரதேசம் கூட பெரிய விஷயம் இல்லை, ஓரளவுக்கு டஃபெல்லாம் கொடுத்தாங்க. ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம போன தடவை சொன்ன மாதிரி தான், உத்தரப்பிரதேசத்தில் congress பெற்ற வாக்குகள் போன தடவை 1,30,00,000 வாக்குகள், 1,30,00,000 வாக்குகள் சாதாரணமாக. அதையும் தாண்டி இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்க தொகுதி 17 தொகுதி. 17 தொகுதினா சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 120 தொகுதிகள். சட்டமன்றத்தில் உள்ள கொடுக்க மாட்டாங்க சொல்கிறோம், 120 தொகுதிகள். அப்போ காங்கிரஸுடைய வலிமை அகிலேஷ்க்கு தெரியாமல் அவ்வளோ சீட்டு கொடுக்குறாரு. நீங்கள் என்னதான் இருக்கட்டுங்க, இப்போ ஸ்டாலின் வந்து எதுக்கு வந்து இங்கே காங்கிரஸுக்கு வந்து 6 சீட்டு 5 சீட்டுங்கிறாங்க? இங்கே வலு இல்லை, அதனால் கொடுக்குற சொல்கிறாங்க. அங்கே வலு இருக்குது, கொடுக்குறாரு 17 சீட்டு. 17 சீட்டில் வந்து congress நிற்கும் போது congress தோற்று போயிடும்னு அகிலேஷ் நினச்சா கூட வச்சுக்குவாரா? அந்த கணக்கெல்லாம் இல்லை. இப்போ மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கெஜ்ரிவால் அவர்கள் இந்த முடிவை அநேகமாக வந்து யாத்திரையிலேருந்து நடுவில் வந்து அவங்க delhi க்கு rahulgandhi வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை பிரியங்கா சோனியா காந்தியை சந்தித்து கெஜ்ரிவால் வந்து இந்த மாதிரி நாங்கள் கூட்டணியில் வரோம் அப்படின்னு சொன்னாலே 2-3 விஷயம் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு. ஏன்னா இதை சீக்கிரம் முடிச்சுட்டு கெஜ்ரிவாலை நீங்கள் ஈடி பண்ணிங்கன்னா இந்தியா முழுக்க congress துணை நிற்பாங்க, ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே உங்களை வந்து மாநகராட்சியில் பட்ஜெட் கிட்ஜெட்டுக்கு உங்களை பெரிய அலைய விட்றாங்க நம்ம bjp. இப்போ congress கூட இருந்ததுன்னா இன்னும் பலம். அதே மாதிரி பஞ்சாபில் வாலாட்டுறது கொஞ்சம் கம்மியாகும். உங்களுக்கு இடி பிரச்சனைக்கே congress கூட இருக்கிறது நல்லது தான். ஏன்னா ஒரு பெரிய அகில இந்திய கட்சி உங்களோட இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பலம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், வேக வேகமாக முடிவுகள் இப்போ எடுத்தே ஆகணும். நீங்கள் கடைசி நேரம் வரைக்கும் தூங்கிட்டு கடைசி நேரத்தில் வந்து எடுக்கக்கூடாது. இது வந்து சரியான முடிவு நம்மை பொறுத்த வரையில். இதில் குறிப்பாக என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி விவசாயிகள் டிராக்டரில் போய் எல்லா ஆஃபீஸ்க்கும் போயிட்டாங்க 3 டிஸ்ட்ரிக்டில். அந்த 3 டிஸ்ட்ரிக்டில் எப்படி bjp கரை சேருங்கிறத நீங்கள் இப்போ எண்ணி பாருங்கள். அது சம்மந்தமாக அந்த வீடியோலாம் வரப்போகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் இப்போவே ஒரு கணக்கு போட்டாங்க. இன்றைக்கி என்ன கெஜ்ரிவால் வந்து முடிவை சொன்ன உடனே, இது கெஜ்ரிவால் congress இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்? போன சட்டமன்ற தேர்தலில் ராஜஸ்தானில் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்குமான இடைவெளி 1.5%. ஒருவேளை கெஜ்ரிவால் உள்ளே வந்தால் அவருக்கு வந்து அங்கே 2.5% ஓட்டு இருக்குது. அப்போ 2.5% ஆட் ஆனால் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? modi யை காட்டி நீங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இது ஊழல் மலிந்த congress. ஊழல் மலிந்த காங்கிரஸ்னால் கூட நிற்கிறது யார்? கெஜ்ரிவால். கெஜ்ரிவால் வந்து இது வரைக்கும் ஊழல் பண்ணான்னு சொல்லல. அப்புறம் எப்படி நீங்கள் அந்த கூட்டணியை ஊழல் கூட்டணி ஊழல் கூட்டணி நீங்கள் சொல்ல முடியும்? ஆனால் உங்களை சொல்லலாம். ஏன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 350 கோடி தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் வந்திருக்குது. 350 கோடி. அந்த 350 கோடியை கொடுத்தது யாருன்னா 30 நிறுவனங்கள். அதில் ஒரு நிறுவனம் மட்டும் 100 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு நிறுவனத்தில் நீங்கள் இடி ரைட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் அந்த ஒன்றும் நடக்காது. அந்த நிறுவனம் உங்களுக்கு 100 கோடி கொடுக்கும், அதுக்கப்புறம் இந்த இடியே நடக்காது. இது வெளியே வந்துருச்சு. அதே மாதிரி அதானி கொடுத்த பணம் எவ்வளோ? அப்போ ஒரே ஒரு நிறுவனம் 100 கோடி கொடுக்குதுன்னா bjp மேலே அப்படி என்ன அந்த நிறுவனத்துக்கு பாசம்? modi அவர்களுடைய செயல்பாடு, modi யுடைய இயக்கம், அண்ணாமலையுடைய செயல்பாடெல்லாம் பார்த்து தமிழகத்தை, இன்னொன்று தமிழகத்தில் bjp எந்த லட்சணத்தில் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கவங்க எப்படிங்க 100 கோடி கொடுப்பாங்க? அது எனக்கு புரியல. அது எப்படி கரெக்டாக அதானி அம்பானி எல்லாமே modi கிட்டே காசு கொடுக்குறாங்க, bjp congress கொடுக்காம? அப்போ வந்து அவ்வளவு அவங்க கொள்கையால் ஈர்த்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிற பெரிய எண்ணம் வருது இல்லை. கார்ப்பரேட்டுகளின் ஆதரவாக எல்லா கட்சியும் கார்ப்பரேட் ஆதரவாக தாங்க நடக்கும், மாற்று கருத்தே இல்லை. காங்கிரஸும் அப்படி தான் எல்லாம் சொல்லுவாங்க. அம்பானி வந்து அம்பானி சொல்கிறது தான் கவர்மெண்ட்டே, காங்கிரஸாக கவர்மெண்ட் நடத்துது சொன்னோமா? என்ன ஒன்று, அங்கே 10% நடந்தது, இப்போ 90% கார்ப்பரேட் தான். கார்ப்பரேட் கடன்களை இவர் எவ்வளவு தள்ளுபடி பண்ணாருங்கிறது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி அள்ளி இவங்க எவ்வளோ கொடுத்தாங்கிறது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஏகப்பட்ட விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்ததுனால மறுபடியும் சொல்கிறோம், அணைய போல விளக்கு பிரகாசமே இருக்கிற மாதிரி நிறைய 400 சீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் போராட்டம், அந்த போராட்டத்தில் விவசாயிகள் இறப்பு, 3 ஸ்டேட்டில் பதற்றமான சூழ்நிலை, எந்த கூட்டணி நிலையவே நிலையாது. இது அகிலேஷ் வந்து 2 சீட்டு கொடுப்பாருன்னு சொன்ன இடத்துல 17 சீட்டு கொடுத்து கூட்டணி உறுதியாயிடுச்சு. கெஜ்ரிவால்லாம் காங்கிரஸ்லாம் திட்டுவாருங்க, ஒன்றும் சேராதுன்னு சேர்ந்துட்டாங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து கண்டிப்பாக congress கூட்டணியில் இருக்கும்ட்டாரு. இப்படி இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா congress அந்த இந்தியா கூட்டணி வலுப்பெற்று இருக்குதுன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி கூடினாங்கல்ல, யாராவது அதை பேசுகிறாங்களா? இந்தியா கூட்டணி எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார், உங்களை மதிக்கவே மாட்டார், ரொம்ப கேவலமாக வேறு திட்டுறார். வேறு எந்த கட்சி, ஒரே ஒரு ஜெயின் சௌத்ரி வந்திருக்கார் எங்கே, அது நீங்கள் எப்படி கூப்பிட்டீங்கிறது எல்லாருக்கும் தெரியும், கூப்பிட்டு வந்துட்டார். இப்போ அவரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
பார்லிமெண்ட் எலெக்ஷனில்? மோடி சொல்கிறோம், இங்கே பேசுவதற்கு நிறைய பேர் இருக்காங்க. modi அவர்கள் இந்தியாவுக்குள்ளே உருண்டு உருண்டு போய் பேசணும். இங்கே அப்படி இல்லை, அந்தந்த ஸ்டேட்டில் modi யை எதிர்கொள்ள ஆளுங்க இருக்காங்க. ஒன்று வேணாங்க, இங்கே ஸ்டாலினும் modi அவர்களும் எதிர்த்துனா மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? மம்தா பானர்ஜியும் modi என்னன்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? சரத்பவாரும் modi யும் அங்கே எதிர்த்துனா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நம்ம பீகாரில் தேஜஸ்வி யாதவும் modi யும் எதிர்த்துனா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? யூபியில் யோகி பெரிய டஃப் கொடுக்குறாரு, ஒத்துக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்ம சொன்ன மாதிரி சதவீத கணக்கு அடிப்படையிலேயே பிஜேபியும் congress உம் இப்போ நெக் டு நெக் இருக்குது. பெருசாக ஒன்றும் அப்படியே ஸ்விம் அடிப்பாங்கிற வேலையெல்லாம் இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இந்தியா கூட்டணி கெஜ்ரிவால், இப்போ கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஃபோட்டோ வரக்கூடிய நேரம் தான் வந்துருமா? வரக்கூடிய நேரம் பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி. அதை தடுப்புறதுக்கு நிறைய வேலை பண்ணுறாங்க. என்ன பண்ணுவாங்க? இப்போ ஏழாவது தடவை சம்மன் அனுப்பிட்டாங்க, துருக்கி உள்ளே போடுவாங்க. இவர் கூட்டணியை அமைச்சிட்டு உள்ளே போனார்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கூட்டணியெல்லாம் அமைச்சிட்டேன், இந்தியா கூட்டணிக்கு போகிறதுனால என்னை காயப்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னால் இன்னும் அனுதாபம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், தொடர்ந்து இதான் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த இந்தி பெல்ட்டெல்லாம் ஓட்டு போடுறாங்க, ஓட்டுறாங்க மாயை. இந்த தடவை உடைய போகுது. இவங்க 300 சீட்டுங்கிறாங்க, நம்ம சொல்கிறோம் இதெல்லாம் கணக்கு வச்சிருந்தா 200 சீட்டுக்குள்ளேயே bjp முடிந்தாலும் முடிவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.